விலைவாசி ஏறிடுச்சு, அதனால தான் நாட்டில் இவ்வளோ பிரச்சனை, அதனால தான் அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு சொன்னீங்கன்னா விவாதிக்கலாம். அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. போனார், சாப்பிட்டாரு, போயிட்டார். அதான் அவர் விருப்பம். நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால என்ன பிரச்சனை, அதனால வந்த தீங்கு என்ன? ஒன்றும் இல்லை, இல்லை, விட்டுருங்க, அவ்வளோ.
அவரே மீனவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காங்க.
ஏற்கனவே அண்ணன் சொல்லி அண்ணன் சொல்லி உங்களை பிராண்ட் பண்றாங்க, உங்க கட்சிக்காரங்க அன்பா அழைக்கிறாங்க. இப்போ தவெக விஜய் அவர்களே அண்ணான்னு சொல்லி ப்ரொமோட் பண்றதா இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்கலாம். இப்போ எனக்கு எனக்கு இல்லை கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறையா பேர். இப்போ நீங்கள் அது வருதில்ல. இப்போ எங்களில் வந்து எங்கள் கட்சியில் என்ன எங்களுக்கு முறைன்னா, எங்கள் தலைவர் இருக்கார் பாருங்கள். எங்கள் தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க. வயசில் சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க. எங்கள் இதில் வந்து வயசில் என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. அதே அதிலும் பஞ்சாப்லாம் எண்பத்தஞ்சு வயசு, எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசு பெரியவங்கெல்லாம் சீமாண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. சீக்கியர்கள் எல்லாம் சீமாண்ணா சீமாண்ணான்னு. அது ஒரு அன்பின் மிகுதியால் வர்ற சொல். அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது.
அக்கா, அம்மா, அண்ணன்.
அது அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து உன் அன்பின் மிகுதியில் வரக்கூடிய சொல். எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, எங்க சொல்லுங்க அப்பா அப்படிலாம் சொல்றது இல்லை. ஜெயலலிதா அவர்களே அம்மான்னு இருந்தால் நம்ம நம்ம குலத்தில் நம்ம பரம்பரையில் பெண்களை சின்ன குழந்தையா இருந்தால் தங்கச்சியா தாயே அம்மா அப்படின்னு கூப்பிட்ற பழக்கம் இருக்குது. அவங்க வரும்போது அவங்கள எடுத்தோடனே யாரும் அம்மான்னு கூப்பிடல, செல்வின்னு தான் அழைச்சாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மான்னு பாசத்தில் கூப்பிடுறது அது அதாயிருச்சு. இப்போ அதை போய் அதே மாதிரி இது ஒன்று சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தான்னு கூப்பிடலாம் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. அன்பில் அன்பின் மிகுதியில் யாரையும் கூப்பிடலாம். இப்போ எனக்கு வந்து என்ன, நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். சீமானுக்கு எத்தனை அப்பாலாம்? அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான். எந்த எனக்கு கற்பிக்கிற ஒருத்தனும் இவ ஒருத்தரிடந்து ஒன்றை கற்றுக்கொள்ளோம்னா அப்பா தான், இல்லை ஆசிரியன் தான், வழிகாட்டி தான். அதனால் அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா, அப்பா முருகா தான வண்டிதாங்கிறான், சிவனே அப்பனேங்கிறான். அது அதெல்லாம் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறது? பாசத்தில் ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில் வருகிற சொல், அதை போய் சொல்லிட்டு இருக்க வேண்டியது.
தவெக தலைவர் விஜய் வந்து மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்காரு. திருமாவளவன் அதை வரவேற்கிறாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறத யார் வேணான்னு சொல்லுவா? இதெல்லாம் ஒரு கேள்வி. அதை வரவேற்கிறீங்களா? அதுக்கு நான் எதிர்ப்போமா என்ன? வரவேற்போம்.
இப்போ திருமாவளவன் வந்து விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா விஜய் சொல்றதை அவர் எதிர்க்கிறது இல்லை. அவர் என்ன சொன்னாலும் அவருக்கு ஆதரவாக பேசி.
இல்லை இல்லை, நீங்கள் இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குங்கிறத என்கிட்ட கேட்கறது அது அது அவசியமற்றது. எங்கள் அண்ணன் இங்கே போவாரா இல்லை திமுக கூட இருப்பாரான்னு எங்கள் அண்ணன் திருமாவளவன் தான் கேட்கணும். என் தம்பி இப்போ பேசுகிறதுல நாங்கள் நீண்ட காலமாக மீனவ சொந்தங்களுக்காக போராடுறோம். அதுக்காக ஆறு மாதம் நான் சிறையிலே இருந்தேன், உங்களுக்கு தெரியும். இப்போ தொடர்ச்சியாக பாதிக்க இன்னைக்கு வரைக்கும் கைது, இன்றும் ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராட்டம். நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வச்சுருக்கோம், தொடர் கைதை நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு.
அதுக்கு ஆதரவாக ஒரு கூடுதலாக ஒரு வலிமையான குரல் வரும்போது வரவேற்க தான் செய்யணும். அதை போய் அதை ஏற்காமல் எப்படி எதிர்க்க முடியும்?
இரண்டு கட்சிகளும் தான் வந்து தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்துட்டு இருக்காங்க. இருந்தபோது மீனவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க என்ன காரணம்? மீனவர்கள் ஒதுக்க
இந்த இரண்டு கட்சிகளும் இருக்கிற வரை அது தீர்வு காணப்படாது. மேலே இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய என்ன சொல்கிறது உணர்வு, உரிமை, உயிர் இதை பற்றி கவலை இல்லை. அவங்களுக்கு இவங்களுடைய வாக்கு, வரி, இந்த நிலத்தின் வளம், இது மூன்று தான் இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸின் குறி. இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது ஏமாற்றி இந்த மக்களை இலவச வெற்று அறிவிப்புகள் இந்த இதில் அறிவிச்சிட்டு இந்த வாக்கு காசு கொடுத்து வாங்கி இந்த அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்கணுங்கிறதை தவிர இந்த மக்களினுடைய வாழ்வு, நலம், அவருடைய எதிர்காலம், பாதுகாப்பு அதை பற்றி கவலையே கிடையாது, கவலையே கிடையாது. நாற்பது உறுப்பினர்களை வச்சிருக்கிறவங்க இந்த மீனவர் தொடர் கைதை கண்டித்து பேசுனது என்ன? எதை வச்சுட்டு இந்த மக்கள் எதை வச்சு வாக்கு செலுத்துறாங்க? தொடர்ந்து துன்பத்தை தருகிறவனுக்கு, நம்மளுக்கு அநீதி இழைக்கிற அந்த அதிகாரங்களுக்கே எப்படி நம்ம வலிமையை கொடுக்க முடியும்? திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி எப்படி அதிகாரத்தில் உட்கார வைக்க முடியும் சொல்லுங்க? இது ஒரு தொடர் கதையாக இருக்குது. அதுக்கு ஒரு முற்று வைக்கணும். எல்லை தாண்டி வர்றாங்கிறத மட்டுமே காரணம் சொல்லுது இலங்கை அரசு. கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வருகிறார்களான்னு கேட்டால் அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லை தாண்டி போகிறாங்களா இல்லையா? ஏன் அவனை கைது பண்ணுறது இல்லை? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு?
இந்த பகுதியில் இந்திய மீனவர்கள்னு சொல்லிடுறாங்க.
அப்போ நான் என்ன மீனவன்?
தமிழக மீனவர்கள் தான் இப்போ வரைக்கும் இருக்கு.
ஆ பார்த்தீங்களா? இப்போ இப்போ தெரியுதா? இப்போ என் அரசியலுக்கு வந்துட்டியே. நீயே என்னை ஒத்துக்கலை இந்தியன்ட்டு. நீ பேச்சுக்கு சும்மா திராவிடம்பா. திராவிடர் யார் யாரு? ஆந்திராவில் வாழுகிறவர், கர்நாடகாவில் வாழுகிறவர், கேரளா வாழுகிறவர்லாம் ஆந்திரர்னா, தெலுங்கு திராவிடர்னா. சக திராவிட சகோதரனை தொடர்ச்சியாக சிங்களம் கைது செய்ய